முத்தம் கொடுத்தா ஆசை வந்திடும் சாமி.
திவினேஷ்லாம் நேச்சுரலான டேலண்ட்.
ஆமா, நேச்சுரல். அவருக்கு அப்படியே தாத்தா கிட்ட இருந்து வந்திருக்கு அப்படியே அந்த பிளெஸிங்.
Oh my God.
சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா.
போயிட்டு வந்தோம், கட்டாயமா நல்லூர் கோவிலுக்கு போய் பார்க்கணும் அப்படின்ட்டு.
ஆமா.
இங்க வந்து தூக்கம் வருதுன்னு சொன்னதுனால
பார்த்து பழகிய 4 தினங்களில்.
ஆமா, தப்பு பண்ணிடக்கூடாதுல்ல. அவ்வளவு பெரிய மேடை, அவ்வளவு பேர் பாக்குறாங்க.
முத்து பையன் தேநீருண்டு மிச்சம் வைத்த கோப்பைகளும்.
சாரி, என் கை இப்ப ரொம்ப
கண்ணாவன் காலணி உள்ளே என் கால்களான் சேர்ப்பதும்.
தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் மீண்டும் ஒரு காணொலி ஊடாக நாங்கள் இன்றைய தினம் வந்து சந்திக்கிறோம். நாங்கள் இன்றைய தினம் வந்து யாழ்ப்பாணம் பலாலி சர்வதேச விமான நிலையத்தில் வந்து நிற்கிறோம். எங்களுடைய காணொலிகள் வந்து தொடர்ச்சியாக வந்து இந்த விமான நிலையத்திலிருந்து வந்திருக்கும், நீங்கள் பார்த்திருப்பீங்கள். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து கோயில் சீசன் வந்து அதிகமாக இருக்கிறதால நிறைய கோயில்கள் வந்து திருவிழாக்கள் வந்து நடைபெற்று கொண்டிருக்குது. அதை ஒட்டி ஒரு இசை நிகழ்ச்சிகளையும் வந்து ஒழுங்கு செஞ்சு கொண்டிருக்கணும். அது வந்து ஒரு ரெண்டாக வந்து இப்போ யாழ்ப்பாணத்திலிருந்து மாறி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இன்றைய தினமும் இந்த சர்வதேச விமான நிலையம் பலாலிக்கு வந்து இந்தியாவிலிருந்து இசைக்கலைஞர்கள் வந்து வருகை தரப்போயினும். குறிப்பாக வந்து சீ தமிழில் வந்து சரிகமபா இசை நிகழ்ச்சியில் வந்து பங்கு பற்றிய உங்களுடைய மனங்களை வென்ற பாடல்களாக வந்து இருக்கலாம். அவர்கள் யார் யார் வருகிறோம் என்றதை நாங்கள் உங்களுக்கு காட்டுவோம். இந்த இசை நிகழ்ச்சி வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற நெல்லியடி கருணியம்பதி ஆலயத்தில் வந்து இந்த கருணியம்பதி மூத்த விநாயகர் ஆலயத்தில் வந்து நாளைய தினம் வந்து மிக பிரம்மாண்டமாக வந்து நடைபெற இருக்குது. இந்திய கலைஞர்கள் மட்டும் இல்லாமல் ஈழத்து கலைஞர்களும் வந்து இதில் வந்து பங்கு கொள்ளினம். அது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதோட வந்து உங்களுக்கு பரிச்சயமான கில்மிசா அவர்களும் இந்த இசை நிகழ்ச்சியில் வந்து பங்கு பெற்றி பாடல்களை வந்து வழங்குறதுக்கு வந்து தயாராக இருக்கணும். இன்றைக்கு இந்த இடத்துல வந்து வருகை தந்திருக்கிற பாடகர் பாடகிகளை வந்து வரவேற்று அவர்களோட ஒரு சில விஷயங்களையும் வந்து பகிர்ந்து கொள்ளப்படும். அது தொடர்பாகத்தான் இந்த காணொலி வந்து அமைய போகுது. எங்களோட சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு இந்த காணொலி வந்து பாருங்கள். தொடர்ச்சியாக இன்றைக்கு இந்த இடத்துல என்ன விஷயம் வந்து நடைபெற போகுதுன்றதை நாங்கள் தொடர்ச்சியாக பார்க்கலாம். இன்றைய தினம் பலாலி ஏர்போர்ட்டில் நிறைய மக்களை வந்து காணக்கூடிய மாதிரி இருக்குது. பாடசாலை மாணவர்களுக்கு வந்து இந்த ஏர்போர்ட்டை காட்டுறதுக்காக பாடசாலையிலேருந்து கூட்டிக்கணும் வந்திருக்கேன் நினைக்கிறேன். இப்போ வந்து ஃப்ளைட் வந்து வருகை தந்திருக்குது. தம்பி, எந்த பள்ளிக்கு வந்து வாரீங்க?
யூனியன் பள்ளிக்கூடம்.
ஃப்ளைட் பார்க்க வந்தீங்களா? எப்படி பார்த்து ஃப்ளைட் நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
சாரி, என் கை ரொம்ப.
சொல்லுங்க.
Yeah, okay.
டக்குனு கருத்து போவீங்க.
ஹலோ, இருக்கீங்க? வணக்கம்.
நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
ரொம்ப சந்தோஷம். திருப்பி உங்க எல்லாரையும் பார்க்க ரொம்ப ரொம்ப சந்தோஷம். திருப்பி திருப்பி ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
பாடி கொடுத்துருக்கீங்க, சூப்பரா இருந்தது. அந்த கண் தெரியாத
ஆமா, ரொம்ப சந்தோஷம். ரொம்ப.
உங்களோட குரல்ல நாங்கள் ஒரு ரெண்டு பாட்டு கேட்போம்.
நாளைக்கு வாங்க, நிறைய பாட்டு கேட்கலாம்.
சும்மா ஒரு ரெண்டு வரியில பாடு. ரெண்டு வரியில ரெண்டு பாட்டு பாடு.
ஓகே, முகேஷ் பாடுவார் முதல்ல.
முகேஷ் அவர் ஒரு பாடல்,
இல்ல எல்லாரும் சேர்ந்து ஒரு பாட்டு பாடலாம்.
ரெண்டு பேரும் மேதா மூணு பேரும் ஒரு பாட்டு பாடுவாங்க.
சேர்ந்து ஒரு பாட்டு பாடுங்க. என்ன பாட்டு பாடலாம்?
ஏதாவது பாடுங்க.
அக்ஷயா அக்கௌண்ட் படிங்க. அவங்க ஒன்று ஒன்று படிப்பாங்க. எங்களுக்கா மக்களுக்கா?
சரி, ஓகே.
வாங்கி போட்ட வெத்தல சவக்கல சாமி, வாயி முத்தம் கொடுத்தா ஆசை வந்திடும் சாமி, சொர்க்கபுரம் போகணும் நல்ல வழி காமி, ஓட்டத்தின் மேலே தொடங்கட்டும் உறவு, வட்டி கடை போலே வளரட்டும் வயிறு, கொஞ்ச நேரம் என்ன கொல்லையா ஐயா, கொஞ்ச நேரம் என்ன கொல்லையா, சண்டை கோழி கோழி இவ சண்டை கோழி, கொஞ்சம் தடவ தடவ இவ சொந்த கோழியா, கைய வச்சா நெஞ்சுக்குள்ளே கையமுயா.
சூப்பரா பாருங்க, நித்திரை வருது.
சூப்பரா பாடுறாரு, ரொம்ப நல்லா பாடுறாரு. ஆமா, நான் ஆக்சுவலி சரிகமபாக்கு அவருக்கு வரத்துக்கு முன்னாடியே நான் இங்கே அவரோட 2-3 ப்ரோக்ராம்ல பாடியிருக்கேன். நான் இங்கே அவர் வந்தப்பயுமே சொல்லியிருக்கேன், அவர் பயங்கரமான டேலண்ட், அவர் கட்டாயமா அவர் பெரிய மேடையில வந்து பாடணும்ட்டு. சரிகமபா மேடையிலேயே அவர் வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப பெருமையா இருக்கு.
சான்ஸ் இருக்கா?
கட்டாயமா இருக்கு, எல்லாருக்குமே சான்ஸ் இருக்கு, அவருக்கும் நிறையவே இருக்கு.
முகேஷ் அண்ணா பாடுங்க.
சரி, நீங்க வந்து தூக்கம் வருதுன்னு சொன்னதுனால பார்த்து பழகிய 4 தினங்களில் நடை உடை பாவனை மாற்றி விட்டாள். சாலை முனைகளில் துரித உணவுகள் வாங்கி உண்ணும் வாடிக்கை காட்டி விட்டாள். கூச்சம் கொண்ட தென்றலா இவளாயுள் நீண்ட மின்னலா.
உனக்கேற்ற ஆணாக என்னை மாற்றிக்கொண்டேனே. அவ்வொரு மாலை இளவெயில் நேரம், அழகான இலையுதிர் காலம், சற்று தொலைவிலே அவள் முகம் பார்த்தேன், அங்கே தொலைந்தவன் நானே.
சூப்பர், வேற லெவல்ல இருக்குதா? மற்றது மேதா வந்து இப்ப ஃபர்ஸ்ட் டைம் தான் பாருங்க போல இருக்குது. அப்படியோ?
இல்ல, செகண்ட் டைம்.
சொல்லுங்க. நீங்களும் எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
கொஞ்சம் மைக்க
கதை வருது இல்ல வாயில இருந்து.
ஓகேவா இப்போ?
Okay, super super.
பக்கத்துல பிடிங்க.
இல்ல, கதை வருது இல்ல உங்க வாயில இருந்து.
ஒரு பக்தி பாடல். ஒரு
ஏதோ பாட்டு படிங்க. பிடிச்ச பாட்டு படிங்க.
இல்லாட்டி உங்களுக்கு பிடிச்ச பாட்டு அது.
பக்தி பாடல்.
முருகன் பாட்டு.
சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, உள்ளம் எல்லாம் உன் பெயரே சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, உள்ளம் எல்லாம் உன் பெயரே சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா.
சூப்பர். நாளைக்கு அப்ப சரவடி தானே?
ஆமா, கண்டிப்பா வாங்க நாளைக்கு.
எல்லாருமே வாங்க கண்டிப்பா.
கண்டிப்பா நீங்க இம்முறை வந்திருக்கிறீங்க. ஒரு மிக பிரமாண்டமான திருவிழா, நல்லூர் திருவிழா தொடங்கி இருக்கு. கண்டிப்பா நல்லூர் கோயிலுக்கு வந்துட்டு போங்க.
டெஃபினட்டா நாங்க வரும்போதே பிளான் பண்ணிட்டு வந்தோம், கட்டாயமா நல்லூர் கோயிலுக்கு போய் பார்க்கணும் அப்படின்ட்டு.
கண்டிப்பா வாங்க.
ஆனா ஒரு விஷயம் டவுட் ஒன்று கேட்கணும் வந்து, நீங்க வந்து இந்த சரிகமபால வந்து நீங்க இப்போ பாடுறீங்களா என்னென்னு வந்து அப்படி இந்த மனப்பாடம் பண்ணி அவ்வளோத்துக்கு குயிக்காக பாடுறீங்க வந்து? இப்ப எல்லாருக்கும் வந்து இப்போ சின்ன பிள்ளைய பார்க்க போனாலும் வந்து எல்லா பாட்டும் தடக்காம கொள்ளாம நீட்டா பாடினோம். அது நீங்க மனப்பாடம் பண்ணிக்கொண்டே இருப்பீங்களா டெய்லி, இல்லாட்டி என்னன்றது?
அதுதான். சோ ஒரு ரவுண்ட் முன்னாடி நம்மளுக்கு ஒரு 3 days 4 days time இருக்கும். சோ அந்த 4 days ஃபுல்லா நம்ம அந்த ஒரே பாட்டியே திருப்பி திருப்பி கேட்டு பிராக்டிஸ் பண்ணி. ஆமா,
உங்களுக்கு அந்த பயிற்சி கொடுக்கறதுக்கு கண்டுபிடிச்ச ஆட்கள்
இருக்காங்க. ஆமா, மென்டார்ஸும் இருக்காங்க. சோ அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. லிரிக்ஸும் நம்ம கேட்டு கேட்டு அப்படியே மனப்பாடம் பண்ணி பாடலாம்.
பாடுங்க. ஏன்னா என்ன டவுட் இருந்துச்சு, நான் யோசிச்சேன், நான் என்ன இப்போ திவின்ஸ்லாம் பாடிக்கல, அவர் அந்த ஏன் இதான் அப்படி கேட்டு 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 பாடுவார்.
திவினேஷ்லாம் நேச்சுரலான.
ஆமா, நேச்சுரல். அவருக்கு அப்படியே தாத்தா கிட்ட இருந்து வந்திருக்கு அப்படியே அந்த பிளேசிங்.
அப்ப நான் யோசிப்பேன் வந்து எப்படி இப்படிலாம் பாடுறாங்க வந்து, நாங்களே வந்து படிக்கல ஸோ நார்மலா ரெண்டு லைன் வந்து பாடமாக்குறனாலே எங்களுக்கு மறந்து போயிடும். நீங்க ஒரு 5 நிமிஷம் பாட்டை வந்து நல்லா கிளியரா வந்து பாடுறீங்களா சொல்லிக்கல.
எல்லாமே பயிற்சி
இருந்துச்சு எங்களுக்கு. அது நீங்க உடனே டக்கு டக்கு டக்குன்னு பாடுறீங்க.
பிடிச்ச விஷயம் பண்றோம்ல, சோ அதனால அது வந்துரும் அப்படியே.
அதே அக்ஷயாக்கா மேடை நிகழ்ச்சியில பாடகி நீங்க பார்த்து தானே படிக்கிறீங்க?
ஆமா, தப்பு பண்ணிடக்கூடாதுல்ல, அவ்வளவு பெரிய மேடை, அவ்வளவு பேர் பாக்குறாங்க, தெரியாம தப்பு பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக பார்த்து படிக்கிறோம். மத்தபடி
பட் இந்த சரிகமபா ப்ரோக்ராம் வந்து பண்ணி முடிக்கிறதுக்கு கூட டைம் எடுக்கும். நாங்கள் வந்து பார்க்கறது ஜஸ்ட் ஒரு 1 ஹவருக்குலாம் பார்க்கணும் டிவியில். ஃபுல்லாக வந்து அந்த ஸ்டார்ட் பண்ணி முடியும் மாதிரி டைம் பிடிக்கும். அதுக்கு
ஃபுல் டே ஆகும். காலையில ஒரு 11 o'clock start பண்ணி நைட் ஒரு 11 o'clock வரைக்கும் போகும். ஸோ 12 hours கிட்டத்தட்ட.
வீக்ல எத்தனை டைம் நடக்கும் அது ஷோ?
ஒரு நாள்.
ஒரு நாள்
வீக்லி ஏதோ ஒரு நாள் நடக்கும்.
ஒரு நாள் எடுக்கிறதா 2 நாள் போடுறதா?
ஆமா ஆமா.
ஒரு ஆடியன்ஸ் வந்து பாடுறதுக்கு அடுத்த ஆடியன்ஸ் பாடுறதுக்கு வந்து எவ்வளவு டைம் எடுக்கும்? அந்த அந்த எல்லாம் கிளியர் பண்ணி வந்து
ஓ, சோ ஒரு கண்டெஸ்டன்ட்க்கும் இன்னொரு கண்டெஸ்டன்ட்க்கும் நடுவுல ஒரு 10-15 minutes. யா, 10 minutes.
ஆமா,
யா,
எங்களுக்கு இதெல்லாம் தெரியும், நான் லைவா பார்க்கல தானே எங்களுக்கு.
கட்டாயமா நீங்க வந்து முடிஞ்சா நீங்களும் ஷூட்டிங் கூட ஒரு நாள் வந்து பாருங்க. வரலாம்.
நீங்க கூட்டிக்கொண்டு போவீங்கன்னு
ஒத்துழைப்பு நீங்க வழங்குவீங்களா? ஹெல்ப் பண்ணுங்க.
ஓகே, நன்றி.
இந்த சீசன்ல நீங்க வாய்ஸ் ட்ரைனரா இருக்கிறீங்களா?
இல்ல, ட்ரெயினரா இல்ல, ஜூரியா இருக்கேன். ட்ரெயினரா இந்த சீசன் கேட்டிருந்தாங்க, பட் என்னால போக முடியல. மேபி நெக்ஸ்ட் சீசன் நான் இருப்பேன்னு நினைக்கிறேன்.
சூப்பர், நன்றியா.
Thank you, thank you so much. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்களோட சிங்கர், சூப்பர் சிங்கர் நேஹா கிரீஷ் பேசுகிறேன். ஸோ முத்து விநாயகர் டெம்பிளில் நான் பெர்ஃபார்ம் பண்ணுறேன். ஸோ எல்லாருமே மறக்காமல் வாங்க, என்ஜாய் பண்ணலாம்.
ஓரிரு வரிகள்.
கண்ணாவன் காலடி உள்ளே என் கால்களான் சேர்ப்பதும், கண்மூடி நான் சாய்வதும், கனவோடு நான் தோய்வதும், கண்ணாவன் காலடி உள்ளே என் கைகளான் தோய்ப்பதும், உள்ளூர் தேன் பாய்வதும், உயிரோடு நான் தேய்வதும், முத்து பையன் தேநீருண்டு மிச்சம் வைத்த கோப்பைகளும், தங்க கைகள் உண்ணும் போது தட்டில் பட்ட ரேகைகளும், மூக்கின் மேலே முகாமிடும் கோபங்களும், ஓ தித்திக்கதே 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 தித்திக்கதே. Thank you, thank you.